Oneindia அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 5ஆம் தேதி டெல்லி சட்டப்பேரவைக்கான வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. டெல்லியில தேர்தல் களம் எப்படி இருக்கு, யாருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தொடர்பெல்லாம் பேசுறதுக்காக டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் நம்மோட இணைகிறார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். டெல்லியினுடைய தேர்தல் களத்தை வந்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. டெல்லியில தேர்தல் களம் எப்படி இருக்கு? அது இருமுனை போட்டியா இருக்கா இல்ல மும்முனை போட்டியா இருக்கா? அப்படி இருந்தா யார் யாருக்கு இடையிலான போட்டியா வந்து டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் களம் இருக்கு?
இல்ல, மும்முனை போட்டினா நீங்க யாரை கேக்குறீங்க? congress கேக்குறீங்களா?
எஸ்.
congress வந்து டெல்லியில மத்த இடங்கள்ல எப்படி இருக்கிறாங்களோ அதை விட மோசமான ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்கன்றதான் சொல்லணும். சோ இதை வந்து நம்ம இருமுனை போட்டி ஒரு ஒரு டிஃபால்டரா வேணா இருக்கலாமே தவிர congress ரோல் அவ்வளவுதான் இருக்குமே தவிர மற்றபடி ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துவாங்களா அப்படின்னா பயங்கர சந்தேகம் தான் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 15 வருஷம் congress தான் டெல்லி ஆட்சி செஞ்ச ஒரு கட்சி. ஆனா அவங்களுடைய நிலைமை இப்போ யாரு கேண்டிடேட் யாரை போடுறதுன்னு தெரியாம, பிரச்சாரத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு வியூகம் அமைக்கணும்ன்றது தெரியாம பயங்கரமா திணறிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. சோ அதனால இருமுனை போட்டி BJP வர்சஸ் ஆம் ஆத்மி அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்ல தான் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அதைத்தான் இந்த இரண்டு கட்சிகளுமே விரும்பினது. அதுதான் இரண்டு கட்சிகளுமே congress கட்சியே தேவையில்லாத ஒரு செக்மெண்டா தான் அவங்க அந்த தேர்தலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஓட்டுகளை பிரிப்பாங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் மட்டும்தான். அதையுமே உடைக்கிறதுக்கு நிறைய ரெண்டு பேருமே சேர்ந்து அதை பண்ணியிருக்கிறாங்க. congress கட்சியும் கடந்த கால தவறுகள்ல இருந்து மீண்டு எழுது வர்றது, ஒரு புதிய தலைவரை வந்து கொண்டு வந்து உருவாக்கி கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பண்ணாததுனால இருமுனை போட்டியா தான் இப்ப இங்க நிலவரத்தை பார்க்க முடியுது. பட் லாஸ்ட் ஒரு 15-20 நாளா சில விஷயங்களை congress கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு ஓட் பேங்கிங்ல சில முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர சீட் எவ்வளவு வாங்குவாங்கன்னா நம்ம தொடர்ந்து congress கட்சியோட தலைமை அலுவலகத்துக்கு போறோம் கேட்கும் பொழுது அதிகபட்சம் அவங்க 5 சீட்டுகள் ஜெயிச்சாலே பெரிய விஷயம்னு நினைக்கிறாங்க. But what we are assuming 1-2 சீட்டுக்கே அவங்க பயங்கரமா கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போதைக்கு இருக்குது. ஜலானி,
congress ஐ தவிர்த்துட்டு பார்க்கும்போது களம் எப்படி இருக்கு?
பயங்கர டஃப். ஒரு அதிமுக திமுக இடையில தமிழ்நாட்டுல எப்படி ஒரு டஃப் ஃபைட் இருக்கணும். மற்றவங்க எல்லாருமே இருப்பாங்க, பட் அவங்க வேற வேற ரோல் பிளே பண்ணுவாங்க. இங்க வந்து அந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில எப்படி ஒரு அவங்களுக்கு இடையில தான் நேரடியான போட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கலாம். அதுதான் இப்போ வந்து டெல்லியில BJP versus Aam Aadmi party அப்படின்றதுதான் நடந்துகிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் டெல்லியில எப்போ அவங்க எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க? சும்மா அசியூம் பண்ணலாமே, நீங்க சொல்லுங்க, எப்போ அவங்க ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
அதுக்கெல்லாம் முன்னாடியே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 1-2 வருஷமா வந்து டெல்லியை வந்து பாஜக குறி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு கௌரவ பிரச்சனையா பாக்குறாங்க. ஒரு தேசத்தையே ஆளக்கூடிய கட்சியா இருக்கிறாங்க. ஆனா தலைநகர்ல வந்து அவங்களால எதுவுமே பண்ண முடியல. இப்ப நடந்த உள்ளாட்சி தேர்தலையும் அவங்களால பெரிய அளவுல ஜெயிக்க முடியல, மேயர் பெற முடியல அவங்களால. ஸோ தொடர்ந்து டெல்லி வந்து அவங்களுக்கு எட்டா கனியாவே இருந்துகிட்டு இருக்கு. சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் 25 வருஷத்துக்கு மேலாச்சு அவங்களால ஒரு ஆளுங்கட்சியா உள்ள போறதுக்கு. சோ அது அவங்கள பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுது. இப்ப எப்படி தமிழ்நாட்டுல அவங்க எப்படியாவது 1-2 சீட்டாவது ஜெயிச்சிடணும், பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு சீட்டு ஜெயிச்சிட்டா கூட அவங்களுக்கு எவ்வளவு ஒரு குஷி கொடுத்திருக்குமோ, கிட்டத்தட்ட டெல்லியும் அப்படிதான் அவங்க ஒரு கௌரவ பிரச்சனையா பாக்குறாங்க. எப்படியாவது டெல்லியை கைப்பற்றிடணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய எண்ணமா இருக்குது. ஸோ அதனால 2 வருஷத்துக்கு மேல நீங்க தொடர்ந்து எப்போ கடைசியா அந்த மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு வந்ததாகட்டும், அதுக்கப்புறமும் ஒவ்வொரு தலைவர்களா கைது செய்யப்பட்டதாகட்டும், டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதாகட்டும், அதுக்கப்புறம் ஒரு பதவி விலக மாட்டேன்னு இருந்துகிட்டே இருந்த சூழல்ல அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்களே எப்படி கலக்கத்தை உண்டாக்குனாங்கன்னு தெரியும். கைலாஷ் கெலாட் மாதிரியான மூத்த அமைச்சர்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்து பாஜகவில சேர்ந்ததாகட்டும், முக்கியமான நிர்வாகிகள் கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான ஆம் ஆத்மி கட்சியுடைய நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் கூட சொல்லலாம், எலெக்ஷனை ஒட்டியே பாஜகவில சேர்ந்திருக்காங்க. BJP ல இருந்து நிறைய பேர் ஆம் ஆத்மியில சேர்றாங்க, congress கட்சியில சேர்றாங்க. பட் ஆனா அவங்களோட மெயின் டார்கெட் எப்படியாவது aam aadmi party அப்படின்றத டிஸ்மேண்டில் பண்ணிடணும். ஏன்னா ஆம் ஆத்மியுடைய பேஸ் வந்து டெல்லி தான். அவங்க டெல்லியை வச்சுதான் மற்ற எல்லா மாநிலங்களுக்குமே அவங்க போறாங்க. எங்கெங்கெல்லாம் BJP Congress நேரடி போட்டி இருக்குதோ இங்க எல்லாம் ஒரு மூன்றாவது ஃபோர்ஸா போய் நிறைய வேலைகளை பாக்குறாங்க. குஜராத் எலெக்ஷன் ஆகட்டும், ஹிமாச்சல் ஆகட்டும், ஹரியானாவாகட்டும், இப்படி நிறைய நம்ம பட்டியல் போடலாம். சோ அவங்களுக்கு ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு த்ரெட்டான இருக்கிறாங்க. ஸோ அதை எப்படியாவது பண்ணணும்னா டெல்லிய ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து கைவசம் வந்து புடுங்கிடணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஸோ நிறைய வியூகம், நிறைய திட்டமிடல்கள், அரசியல் காய் நகர்த்தல் தான் ரொம்ப சுவாரஸ்யமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நேரடி போட்டி தான் உங்களுக்குள்ள.